நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இன்னைக்கு பேய் இருக்கா இல்லையா அப்படின்ற விவாதம் இன்றளவும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. பேய்ங்கிறது உண்மையிலேயே இருக்கா? விவாதம் இன்றளவும் நடந்துகிட்டே இருக்கு. நிறைய பேருக்கு இது சந்தேகமாகவும் இருக்கு. இந்த பதிவுல நம்ம அதை பற்றி பார்க்க இருக்கோம். நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகத்தை போக்கக்கூடிய பதிவா இது இருக்கும். இந்த பதிவுல நம்ம பேய் அப்படிங்கிறத நான் துர் ஆத்மா அப்படின்னு குறிப்பிடுறேன். இந்த துர் ஆத்மாக்கள், அதாவது இறந்து ஆத்மா சாந்தி இல்லாம அடுத்த பிறவியும் கிடைக்காம இந்த பூமியிலேயே சுற்றி கொண்டிருக்கின்ற இந்த துர் ஆத்மாக்களால என்னென்ன விஷயங்கள் செய்ய முடியும், என்னென்ன விஷயங்கள் செய்ய முடியாது, மனித குலத்திற்கு அது எந்த அளவுக்கான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த துர் ஆத்மாக்களால மனிதர்களுக்கு தீங்கு செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக தீங்கு செய்ய முடியும், தீவினைய விளைவிக்க முடியும். ஆனா நீங்க திரைப்படங்கள்ல பார்ப்பதை போல நினைத்த காரியத்தை எல்லாமே இந்த துர் ஆத்மாவால நினைத்த விஷயத்தை நடத்த முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக முடியாது. துர் ஆத்மாக்களுக்குன்னு ஒரு சில வரைமுறைகள் இருக்கு. அதற்கு உட்பட்டு தான் அந்த துர் ஆத்மாக்கள் நடந்து கொள்வாங்க. முதல்ல இந்த துர் ஆத்மாக்கள் எல்லார் பார்வைக்கும் தெரியுமா, எல்லாராலையும் உணர முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லார் பார்வைக்கும் தெரியாது, எல்லாராலையும் உணர முடியாது. 100% மக்களால உணரவோ பார்க்கவோ முடியாது. ஒரு 50 அல்லது 60% மக்களால் மட்டுமே பார்க்கவோ அல்லது உணரவோ முடியும். நட்சத்திர பலன் அப்படின்னு ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விதமான நட்சத்திர பலம் இருக்கும். அந்த நட்சத்திர பலம் குறைந்த நேரத்தில் அந்த மனிதர்களால உணர முடியும். இயற்கையிலேயே பயந்த சுவாபம் உள்ளவர்களால உணர முடியும். இந்த துர் ஆத்மாக்கள் எப்படிப்பட்டவங்கன்னா ரொம்பவும் பயந்த சுவாபம், அவங்க பயப்படுறாங்க, இந்த துர் ஆத்மாவுக்கு பயப்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்சாலே அந்த மனிதர்களை நெருங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மன தைரியம் அதிகம் இருக்கிறவங்களை, தெய்வ பலம் அதிகம் உள்ளவங்க கிட்ட அவங்களால அவ்வளவு எளிதில நெருங்கிற முடியாது. இந்த துர் ஆத்மாக்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நபர்கள் கிட்ட அவங்களால போக முடியாது. ஒரு சில நபர்கள் ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் அவங்களால தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்த முடியும். அந்த மாதிரி நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நட்சத்திர பலம் குறைந்தவர்கள், மன தைரியம் குறைந்தவர்கள் போன்ற நபர்கள் கிட்டதான் அவங்க தன்னுடைய ஆதிக்கத்தை காட்டுவாங்க. மேலும் ஆள் அரவமற்ற இடங்கள்லயே அவங்க விரும்புவாங்க. ஆள் அரவமற்ற, ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களாக இருக்கலாம். நெடுஞ்சாலைகள், ஆள் அரவமற்ற நெடுஞ்சாலைகள்ல அல்லது இடுகாடுகள்ல, ஹோட்டல், லாட்ஜ் போன்ற இடங்கள்ல இந்த துர் ஆத்மாக்கள் அதிகமாக இருப்பாங்க. இந்த துர் ஆத்மாக்கள் கிட்ட இருந்து பாதிப்பு வராம நம்ம இருக்கணும்னா அதுக்கு நம்ம மன தைரியத்தோட இருந்தாலே போதும். மன தைரியம் அதிகம் இருக்கிறவங்க கிட்ட இந்த துர் ஆத்மாக்கள் நெருங்க மாட்டாங்க. பொதுவா நீங்க ஏதோ ஒரு நெடுஞ்சாலையில பயணிச்சுட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு அமானுஷ்யமான உணர்வை நீங்க உணர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரியான நேரத்துல நீங்க ஒரு அமானுஷ்யத்தை உணர்ந்தீங்க, அதுல இருந்து நீங்க உங்களை காப்பாத்திக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த நேரத்துல நீங்க உங்க மனசுக்குள்ள கந்த சஷ்டி கவசத்தை ஜெபிக்க ஆரம்பிச்சிருங்க. கந்த சஷ்டி கவசம் சொல்ல சொல்ல எந்த ஒரு தீய சக்தியும் எந்த ஒரு துர் ஆத்மாவும் உங்களை நெருங்காது. இதுல ஒரு சிலர் ஒரு சில கேள்விகளை கேட்பாங்க இந்த துர் ஆத்மாக்களை பத்தி. இப்ப இந்த துர் ஆத்மாக்கள், ஒரு மனிதர் ஒரு மனிதரை கொலை செய்யறாரு. இப்ப இந்த கொலை செய்யப்பட்ட நபர் இறந்ததற்கு பிறகு துர் ஆத்மாவாக மாறி ஏன் அந்த கொலை செய்த நபரை பழி வாங்க மாட்டேங்கிறாங்க? அப்படி செய்தா பழி வாங்கலாமே, ஏன் பழி வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. இதற்கான பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே அதாவது துர் ஆத்மாக்களுக்குன்னு ஒரு சில வரைமுறைகள் இருக்கு, ஒரு சில மனோநிலைகள் இருக்கு. மனிதர்களுக்கு எப்படி ஒரு சில வரைமுறைகள் மனோநிலை இருக்கோ அதே மாதிரி துர் ஆத்மாக்களுக்கும் ஒரு சில மனநிலை வரைமுறைகள் இருக்கு. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா இந்த துர் ஆத்மாக்கள் யாரால கொலை செய்யப்பட்டு இறந்து துர் ஆத்மாவா மாறினாங்களோ அவங்களை பார்த்தால் இந்த துர் ஆத்மாக்களுக்கு ஒரு பயம் ஏற்படும். பெரும்பாலான துர் ஆத்மாக்கள் தன்னுடைய மரணத்திற்கு யாரு காரணமோ அவங்களை நெருங்குறதுக்கு பயப்படுவாங்க. அது முக்கியமாக பயந்த சுவாபம் உள்ளவர்கள், பெண்கள், குழந்தைகள், இந்த மாதிரி பயந்த சுவாபம் இருக்கவர்கள் கிட்டதான் நெருங்கணும்னு நினைப்பாங்களே தவிர மனநிலை தைரியமாக இருப்பவர்கள் கிட்ட இந்த துர் ஆத்மாக்கள் நெருங்க மாட்டாங்க. இந்த துர் ஆத்மாக்கள் கிட்ட இருந்து உங்களை பாதுகாத்துக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய மனசை நீங்க தைரியமா வச்சுக்கிறணும். உங்களுடைய மனசு தைரியமா இருந்தாலே உங்க கிட்ட துர் ஆத்மாக்கள் வரமாட்டாங்க. பயந்தவங்களை மட்டும்தான் அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. ரொம்பவும் தைரியமா இருக்கவங்க கிட்ட அவங்க நெருங்க மாட்டாங்க. அதனால pei இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு விவாதம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. நிச்சயமாக இந்த துர் ஆத்மாக்கள் இருக்காங்க. ஆனா மன தைரியம், கடவுள் பக்தி அதிகம் இருக்கும் நபர்கள் கிட்ட அவங்க நெருங்க மாட்டாங்க. அதனால மன தைரியத்தோட இறை பக்தியோட நீங்க இருந்தீங்கன்னா எப்பேற்பட்ட துர் ஆத்மாவு பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படாது. மேலும் உங்களுக்கு இந்த ஆத்மாக்கள் பற்றிய சந்தேகங்கள் இருந்தால் அதை தெரியப்படுத்துங்க. அதற்கான பதில அடுத்த பதிவுகள்ல பார்க்கலாம். நம சிவாய.